வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. இன்னைக்கு நம்ம தமிழ் புத்தாண்டு பலன்களை பற்றி பார்க்க போறோம். தமிழ் புத்தாண்டு ஆகப்பட்டது ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி, சித்திரை மாதம் பிறக்கிறது பாத்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி பிறக்குது. இந்த வருடத்தின் பெயர் விசுவாவச வருடம். இந்த வருடத்துல இந்த ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் இருக்குது, என்னென்ன பலன்கள் இருக்குது அப்படின்றத நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். இந்த விசுவாவச வருடம் அப்படின்னா என்ன அப்படின்ற போது 60 வருடத்துல 39வது வருடமா வரக்கூடிய வருடம் தான் இந்த விசுவாவச வருடம். இந்த விசுவாவச வருடத்துல எல்லாருக்கும் மனநிலைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிகமான ஆசைகள், அதாவது போகங்கள், அடுத்து பாத்தீங்கன்னா ஆசைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு டைமா இருக்கும். இந்த காலகட்டத்துல அந்த ஆசையின் காரணமாக மிக அதிகமான இழப்புகளும் சில நிறைய அன்பர்களுக்கு இருக்கும். அதனால போகங்களையும் ஆசைகளையும் நிதானமாக நீங்க வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வருடம் ஒரு நல்ல ஒரு பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்கும். அதே மாதிரி எல்லாருக்குமே ஆடம்பர அவசியங்கள், அத்தியாவசியங்கள் அதிகரிக்கக்கூடிய நேரம். ஒரு சின்ன கீழ்த்தர மக்கள்ல இருந்து பெரிய பெரிய அதிபர்கள் வரைக்கும், பெரிய பெரிய பணக்காரர்கள் வரைக்கும் இந்த ஆடம்பர வசதிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இந்த விசுவாவச வருடம் எல்லாருக்குமே அமைய போகுது. அப்படி இருக்கும்போது நமக்கு உண்டான ஒரு சின்ன சின்ன தேவைகளும் நிறைவேறக்கூடிய ஒரு புத்தாண்டாக தான் இந்த தமிழ் புத்தாண்டு அமைய போகுது. இந்த தமிழ் புத்தாண்டு பாத்தீங்கன்னா முதல்ல எந்த இடத்துல ஆரம்பிக்குது அப்படின்னு பார்க்கும்போது, காலபுருஷனுக்கு முதல் ராசியில சூரியன் வரும்போது, சூரியன் அங்க உச்சம் ஆகுறாரு. மேஷ ராசியில வரும்போதுதான் இந்த தமிழ் புத்தாண்டு அந்த கணிக்கப்படுகிறது. அப்படியே அந்த காலபுருஷனை ஒவ்வொரு ராசியா தாண்டி வரும்போது அந்த பங்குனி மாதம் அந்த மீன ராசியில வரும்போது அந்த வருடம் முழுமையாக நிறைவு பெற்று அந்த சித்திரை மாதத்தில் மேஷ ராசியில் வரும்போது மீண்டும் அந்த தமிழ் வருடம் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நிலைதான் இந்த தமிழ் புத்தாண்டு கணிக்கப்படுகிறது. இந்த தமிழ் புத்தாண்டுல இந்த விசுவாவச வருடத்துல என்னென்ன கிரகங்களினுடைய பெயர்ச்சிகள்லாம் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, முதல்ல குரு பெயர்ச்சி 15ஆம் தேதி மே மாதம் அந்த குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். அடுத்து 19ஆம் தேதி மே மாதம் ராகு கேது பெயர்ச்சி இருக்குது. இந்த இரண்டு கிரகங்களின் பெயர்ச்சிகள் இந்த விசுவாவச வருடத்துல இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா குரு பகவான் இடையில, அதாவது கார்த்திகை மாதத்துல பாத்தீங்கன்னா ஐப்பசி மாதத்துல அந்த குரு பகவான் கடகராசிக்கு பெயர்ச்சியாகி ஒரு மாதம் மட்டுமே அந்த கடகராசியில பெயர்ந்து இருக்கிறார். அதுக்கப்புறம் மீண்டும் மறுபடியும் அந்த மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி வர்றார். ஒரு மாதத்திற்கு மட்டும் அந்த குரு பெயர்ச்சி அடுத்த ராசிக்கு போயிட்டு திரும்ப பழைய நிலைக்கு வரக்கூடிய ஒரு நிலையாக இருக்குது. ஐப்பசி கார்த்திகை இந்த மாதத்துலதான் அந்த குருவினுடைய பெயர்ச்சி மிதுன ராசியிலிருந்து அந்த கடக ராசிக்கு அமையுது. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த சனியினுடைய வக்ர நிலைன்றது ஒரு 5 மாத காலகட்டத்திற்கு இந்த விசுவாவச வருடத்துல நிலைய நடக்க போகுது. இந்த விசுவாவச வருடத்துல அந்த சனியினுடைய வக்ரம் எப்ப ஆகுறாரு, அவர் மீன ராசியில இருந்து வக்ரம் ஆகக்கூடிய மாதம் பாத்தீங்கன்னா ஆனி மாதத்துல சனி பகவான் வக்ரம் ஆகுறாரு. இது கார்த்திகை மாதம் வரைக்கும் இந்த வக்ர நிலை தொடருது. இந்த சனி பகவானுடைய வக்ர நிலை கிட்டத்தட்ட 5 மாதங்களுக்கு அந்த வக்ர நிலையாக தான் இந்த வருடத்துல இந்த சனி பகவான் இருக்கிறார். இந்த மாதிரியான நிறைய மாற்றங்களோடு இந்த தமிழ் புத்தாண்டாகப்பட்டது பிறக்க போது. இந்த புத்தாண்டுல ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் என்னென்ன மாதிரியான அமைப்புகள் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இந்த சேனலை முதன் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும். தமிழ் புத்தாண்டாகப்பட்ட அந்த விசுவாவச வருட முதல் ராசி பலன் பாத்தீங்கன்னா நம்ம மேஷ ராசி அன்பர்களுக்கு பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்க போகுது? முதல்ல இந்த ராசிக்கு அதிபதி செவ்வாய். ஆண்டின் தொடக்கத்திலேயே பாத்தீங்கன்னா இந்த செவ்வாய் பகவான் நீச்சமாக தான் தொடங்குறாரு. அந்த நீச்சமாக தொடங்கும் போது இந்த வருடம் ஆரம்பமே இவர்களுக்கு பெரிய அளவுக்கு வாழ்க்கையில ஒரு திருப்திகரமான ஒரு சூழ்நிலை இருக்காத ஒரு நிலைதான் இருக்கும். எல்லாத்துலயுமே ஒரு விரக்தியான ஒரு சூழ்நிலை. இவர்களுடைய மனநிலை பாத்தீங்கன்னா ஒரு நெகட்டிவ் எனர்ஜியோட, என்னதான் நம்ம உழைச்சாலும் நம்ம கையில காசு தங்க மாட்டேங்குது, என்னதான் நம்ம திறமையை வெளிப்படுத்தினாலும் அந்த திறமைக்கு சரியான அங்கீகாரம் இல்லை, இப்படின்ற மாதிரியான ஒரு விரக்தியான ஒரு வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு எப்போதுமே ரொம்ப தெளிவான ஒரு எண்ணத்தோடையும் திட்டமிடுதலோடையும் தான் நீங்க எப்போதுமே இருப்பீங்க. அதே சமயம் ஒரு முக்கியமான ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்ற பட்சத்துல பாத்தீங்கன்னா அந்த முக்கியமான முடிவு எடுக்கிறதுக்கு கொஞ்சம் தயங்கக்கூடிய அன்பர்கள் தான் நீங்க மேஷ ராசி அன்பர்கள். நிறைய பேர்கிட்ட கடன் வாங்கி வாங்கி உங்களுடைய தன்மானத்தை இழந்து அந்த கடனை திருப்பி கொடுக்க முடியாமல் மிகப்பெரிய ஒரு சூழ்நிலைக்கு, இக்கட்டான ஒரு சூழ்நிலைக்கு ஆளான இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு வருடம் பாத்தீங்கன்னா கொஞ்சம், ஏன்னா உங்களுக்கு இப்போ ஏழரை சனி விரய சனியில இருக்கிறாரு, அதனால கொஞ்சம் பண விரயங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம் தான் இந்த காலகட்டத்துல. திட்டமிட்டு ஒரு பலமான ஒரு முயற்சியை செய்யுங்க. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல அந்த குரு பகவான் இருக்கிறதுனால திட்டமிடுதல்ன்றது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏற்கனவே நாங்க திட்டம் போட்டுட்டு தான் மேடம் இருக்கோம், ஆனாலும் எங்களுக்கு எந்த விதமான ஒரு மாற்றமுமே வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு அருமையான ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஐப்பசி கார்த்திகையில எல்லாம் அந்த உங்களுடைய 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 4ஆம் இடத்திற்கு போறாரு. 4ஆம் இடத்திற்கு போகும்போது உங்களுக்கு அங்க குரு உச்சம் அடைகிறார். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு சில தேவைகள் நிறைவேறக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இப்போ ஒரு பிசினஸே பண்றீங்க அப்படின்னா அந்த பிசினஸ்க்கு ஏற்ற அந்த ஒரு சூழ்நிலைகள் உங்களுக்கு வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அந்த பிசினஸ்ல உங்களுடைய விற்பனையின் அளவு அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். கிட்டத்தட்ட அந்த கார்த்திகை மாதத்துல இருந்தே பாத்தீங்கன்னா செப்டம்பர் மாதத்துல இருந்து செப்டம்பர் அக்டோபர் மாதத்துல இருந்தே உங்களுக்கு உண்டான வளர்ச்சிகள் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதிகப்படியான ஒரு மாற்றங்களை செய்யக்கூடாது. ஒரு லிமிட்டடா நீங்க வச்சுக்கணும். இவ்வளவுதான் நம்ம இந்த வருஷம் டார்கெட் இவ்வளவுதான் அப்படின்ற மாதிரியான ஒரு லிமிட்டடா நீங்க டார்கெட் வச்சுக்கிட்டீங்கன்னா அதை முயற்சி செய்து அடைவதற்குண்டான எல்லா பணிகளையும் செய்யக்கூடிய ஒரு வருடமாக தான் இந்த தமிழ் புத்தாண்டு இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த மேஷ ராசியில இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு பெரும்பாலானோர் பாத்தீங்கன்னா இப்ப ராகு திசையில இருப்பீங்க. இந்த ராகு திசை உங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா நிறைய ஒரு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் அதே சமயத்துல அதிகமான ஒரு ஆசையை கொடுக்கக்கூடிய ஒரு நேரம். விரயசனி வந்துட்டாலே பாத்தீங்கன்னா அதிகப்படியான ஒரு ஆசைகள் இருக்கும். எந்தெந்த இடத்துல எல்லாம் இருக்கும், நம்மளுடைய நாகரிக வளர்ச்சிகள் அதிகமாகணும், நம்மளுடைய ஆடம்பர வசதிகள் அதிகமாகணும். இது வரைக்கும் நம்ம ஒரு காரு பைக்கு அந்த மாதிரி எல்லாம் பார்க்காத அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் இப்ப அதையெல்லாம் வாங்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அதற்காக நீங்க கடன் படம் கூட தயாராக இருப்பீங்க. அதுல ஒரு சின்ன கேர்ஃபுல்லா உங்களுடைய வருமானம் எவ்வளவோ அதற்கு தகுந்த மாதிரி நீங்க அதெல்லாம் பிளான் பண்ணிக்கிட்டீங்க. இந்த வருஷம் நம்ம ஒரு கார் மட்டும் வாங்கிக்கலாம், அதுக்கப்புறம் அடுத்த வருஷம் நம்ம ஒரு வீடு வாங்கக்கூடிய ஒரு திட்டமிடுதல் செய்வோம். வீடு வாங்குறது டைரக்டா நீங்க வீடு வாங்கக்கூடாது, ஒரு லேண்ட் வாங்கி அதுக்கப்புறமா அதற்குண்டான ஒரு முயற்சிகளை எடுங்க. கண்டிப்பா அதற்குண்டான ஒரு சாத்திய கூறுகள் இந்த அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு முழுமையாக இருக்க போகுது இந்த தமிழ் புத்தாண்டு வருடத்துல. அடுத்து பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு பாத்தீங்கன்னா மேக்சிமம் இந்த செவ்வாய் திசை, அடுத்து பாத்தீங்கன்னா செவ்வாய் திசை இல்ல சனி திசை, இந்த மாதிரியான செவ்வாய் ராகு சனி இந்த மாதிரியாக இந்த காலகட்டத்துல இருக்கும். இந்த காலகட்டம் இந்த தசா புத்தியில இவர்களுக்கு அதிகப்படியான பண விரயங்கள் காத்துட்டு இருக்கு. இந்த தமிழ் புத்தாண்டுல பாத்தீங்கன்னா பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு அதிகப்படியான பண விரயங்கள். எந்தெந்த இடத்துல எல்லாம் பண விரயங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய கலத்திரத்துக்கு, அதாவது மனைவிமார்களுக்கோ கணவர்களுக்கோ இல்ல செய்ய வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலையில ஏற்படக்கூடிய ஒரு நேரம். எந்த மாதிரியான செலவுகள் இருக்க போது, மருத்துவ செலவுகள் இருக்கும், இல்ல அவர்களுக்காக கடனை அடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். இந்த மாதிரி அந்த அவர்கள் உங்களுடைய கலத்தரத்திற்கு உண்டான செலவுகளை அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்கும். நீண்ட காலமாக கடன் தான் இருக்கும் அவங்களுக்கு உண்டான அந்த கலத்தரத்துக்கு பாத்தீங்கன்னா பரணி நட்சத்திர அன்பர்கள் உங்களுடைய பார்ட்னர்ஸ்க்கு உண்டான கடன்கள் அதிகப்படியாக இருக்கும். அதை எல்லாத்தையும் எப்படியாவது நம்ம சீர் செய்து அடைச்சிடலான்னு அவங்களும் பிளான் பண்ணியிருப்பாங்க, எதுவுமே முடியாது. இப்போ நீங்க அவங்களுக்காக ஒரு பர்சனல் லோன் போட்டோ இல்ல வேற ஏதாவது ஹோம் லோன் போட்டோ அல்ல லோனையே டாப் அப் பண்ணியோ அடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போது. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த மேஷ ராசியில் இருக்கக்கூடிய கடைசி நட்சத்திரம் இந்த கார்த்திகை நட்சத்திரம். இந்த கார்த்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த புத்தாண்டாகப்பட்டது பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல இடமாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரம். உங்களுக்கு பாத்தீங்கன்னா சூரியன், சந்திரன், செவ்வாய், அடுத்து ராகு, குரு, குரு தசை மேக்சிமம் நடந்துட்டு இருக்கும் எல்லாருக்குமே. இந்த குரு திசையில இந்த கார்த்திகை நட்சத்திர அன்பர்கள் ஏராளமானோர் பாத்தீங்கன்னா அதிகமான ஒரு இடமாற்றங்களை அனுபவிச்சிருப்பீங்க. தேவையில்லாத குடும்பம் சம்பந்தமான பிரிவினைகள்லாம் உங்களுக்கு அதிகப்படியாக வந்திருக்கும். பிரிவுகள்னு பாத்தீங்கன்னா சாதாரண பிரிவுகள் கிடையாது, ஒரு யதார்த்தமான பேச்சு பெரிய பெரிய டைவர்ஸ் வரைக்கும் வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு டைமா தான் இருந்திருக்கும். இது எல்லாமே நிவர்த்தி ஆகி அந்த குடும்பம் சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு ஏற்றத்தை காணக்கூடிய ஒரு நேரமாகவும், அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய பிரிவுல ஒரு தற்காலிக பிரிவை சந்தித்து மீண்டும் சேர்வதற்குண்டான ஒரு நேரமாகவும் தான் இந்த கார்த்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போது. இது எல்லாமே ஒரு பக்கம் இருக்க, இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு பொதுவாக பாத்தீங்கன்னா திருமண தடைகள் இந்த வருடம் தமிழ் புத்தாண்டு வருடத்துல இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது உங்களுடைய ஏழாம் வீட்டு அதிபதி சுக்கிரனாகப்பட்டவர் உங்களுடைய ராசியை கடக்கிறார். அடுத்து உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தை கடக்கிறார். அப்படி இருக்கும்போது வருடத்தின் முற்பகுதியிலேயே உங்களுக்கு திருமண பாக்கியங்கள் சேர்ந்து வருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா அந்த திருமணத்திலையும் நல்ல ஒரு உறவுகள் மேம்படுவதற்கும், அடுத்து அந்த திருமணம் சம்பந்தமான நிறைய ஒரு மகிழ்ச்சியான செய்திகள் வருவதற்கும் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு மிக ஒரு சிறப்பான ஒரு ஆண்டாக இருக்க போது. இது வந்து இந்த ஆண்டு பாத்தீங்கன்னா 60வது ஆண்டுல 39வது ஆண்டு தான் இந்த விசுவாச வருடம். அதிகமான ஒரு போகங்களும் ஆசைகளும் இருக்கக்கூடிய வருடம்னு நான் முதல்லயே சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரிதான் இந்த வருடத்துல இந்த மேஷ ராசி அன்பர்கள் கொஞ்சம் உங்களுக்குன்னு இல்லாம உங்களை சார்ந்து வாழ்பவர்களுக்கு, மனைவி, குழந்தைகள் இந்த மாதிரியான உறவுகளுக்கு அதிகமாக செலவு செய்யக்கூடிய வருடமாக இருக்கும். கொஞ்சம் பிளான் பண்ணி செய்யுங்க. செஞ்சிட்டீங்கன்னா இந்த வருடம் மிகப்பெரிய ஒரு நன்மையை கொடுக்கக்கூடிய வருடமாக இருக்கும். வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு அதிகப்படியான லாபத்தை கொடுக்கக்கூடிய வருடமாக இருக்கும். மேடம் ஏழரை சனின்றீங்க, லாபம்ன்றீங்க, ஒண்ணுமே புரியல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லுவாங்க. மேஷ ராசி என்பவர்களுக்கு வெளிநாட்டுல இருக்கிறீங்கன்னா அந்த 12ஆம் இடம் வேலை செய்யும். 12ஆம் இடத்துல உங்களுக்கு சனி பகவான் இருக்கிறதுனால உழைப்பின் பேர்ல அதிகப்படியான ஒரு நன்மைகள் கிடைப்பதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். அடுத்து வெளிநாட்டு முயற்சி இருக்கிறீங்க, வெளிநாட்டு போறதுக்கு முயற்சி பண்றீங்க அப்படின்னா அதெல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா குரு பகவான் 3ல இருந்து 4, அதுக்கப்புறம் திரும்ப 3ஆம் இடத்திற்கு வர்றாரு. இதெல்லாமே இந்த மேஷராசி என்பவர்களுக்கு அதிகப்படியான அந்த வேலையில இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீர்வதற்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த மேஷராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி சொல்லிட்டு வந்திருக்கோம். உங்களுடைய நட்சத்திரத்திற்கு உங்களுக்கு தசாபுத்தி, நான் சொன்ன தசாபுத்தி இல்லாம வேற தசாபுத்தி இருக்கு நடக்குது. ஏன்னா சில பேருக்கு சின்னதா டிஃபரன்ஸ் இருக்கும். அதனால வேற தசாபுத்தி ஏதாவது நடக்குது, இதுல எங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். எல்லோருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.